அந்த மையத்தையே தோற்கடிக்க வைத்த பெண் சிங்கம் வானதி ஶ்ரீனிவாசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த தென் சென்னைக்கு அவர்களை வருக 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 என வரவேற்று, சரித்திரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. மையங்கள் எங்கே மையம் கொண்டாலும் நிச்சயமாக அந்த மையங்கள் எல்லாம் தோற்கடிக்கப்படும். அந்த மையங்களோடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழக காங்கிரசும் மூழ்கி போகும் என்பதை சரித்திரம் இனிமேல் சொல்ல இருக்கிறது என்று சொல்லி, நான் பிறந்த இடம் கன்னியாகுமரி, அதனால் vijayadharini பிறந்த இடத்தின் சொந்தமாக இங்கே வந்திருக்கிறார்கள். நான் புகுந்த இடம் கோவை, புகுந்த இடத்தின் சகோதரியாக வானதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த தமிழ் பண்பாடை தூக்கி பிடிப்பது பாரதிய ஜனதா கட்சி என்பதை இங்கே உருவகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். தென் சென்னையில் தாமரை மலர்ந்தே தீரும். பாரத தேசம் முழுவதும் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகம் முழுவதும் தாமரை மலர்ந்தே தீரும். மறந்து விடாதீர்கள். தாமரை தாமரை தாமரை. நன்றி.